அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டுக்கான புதிய மாணவர்கள் சேர்க்கை நேற்று நடைபெற்றது. 4/2/2024 முதல் வகுப்பு ஆரம்பிச்சிச்சு. அந்த வகுப்பில் நம்ம சொல்லிக் கொடுத்த தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம போட இருக்கோம். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய நோக்கம் கற்றலும் கற்றதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகிறதும் தான். ஸோ அதன் அடிப்படையில் குதிரையை பற்றின ஒரு விழிப்புணர்வை எல்லார் மத்தியிலையும் எடுத்துகிட்டு போகணுங்கிற நோக்கத்தில் நம்ம ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்தை உருவாக்கி கடந்த 3 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டுட்ருக்கோம். இந்த ஆண்டும் பார்த்திங்கன்னா புதிதாக ஒரு 7 மாணவர்கள் திருச்சியிலேருந்து நேற்றுக்கு வருகை தெரிஞ்சிருந்தாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா 8 வயசுலேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நேற்றுக்கு பங்கேற்றாங்க. எல்லாருக்குமே இப்போ முதலாவதாக குதிரைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிற பயிற்சியும் முதல் நாள் வகுப்பில் குதிரைகளை பற்றிய அடிப்படை தகவல்களும் கொடுத்தோம். குறிப்பாக நேற்று பார்த்திங்கன்னா நம்ம வள்ளி குதிரை எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கிளாஸ் எடுத்துச்சு. வள்ளி குதிரையில் முதல் முறையாக எல்லோரும் உட்காந்து பாடி பேலன்சிங், அதாவது குதிரை மேலே உட்காந்து எப்படி பாடியை நம்ம அசைந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கற்றலை முதலாவது வகுப்பில் கற்றுக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் குதிரைகளை அன்றாட பராமரிப்பு முறையான தேப்புக்கட்டை போடுதல், கால் குழாம்பு சுத்தம் பண்ணுதல், குதிரைக்கு எப்படி முகப்பட்டா மாட்டுவது, கடிவாளம் எப்படி கொடுப்பது, இது பற்றின தகவல்கள் மற்றும் செய்முறை வடிவத்தில் முதலாவது வகுப்பில் கற்றுக்கிட்டாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களும் மேலே உட்காந்து முதல் வகுப்பில் எவ்வாறு நம்ம பாடியை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. குதிரையில் 2 கால் மீதிலையும் கால்களை அழுத்தி எவ்வாறு ஏந்திரிச்சு உட்காரணும் அப்படிங்கிற ஒரு செயல்முறையும் அனைத்து மாணவர்களும் கற்றுக்கிட்டாங்க.
இந்த மாணவர் வந்து ஆல்ரெடி ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடி வந்து குதிரை ஏற்ற பயிற்சி சென்று கொண்டிருந்தவர். இப்போ திரும்ப வந்து நம்மள்ட்ட வந்து மறுபடியும் வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி இந்த மாதிரியான பயிற்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு கற்றுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 3 மணி நேர வகுப்பு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் திருச்சி பகுதியாக இருந்தாலும் சரி, திண்டுக்கல் பகுதியாக இருந்தாலும் சரி, மணப்பாறை சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, திண்டுக்கல் அனைத்து பகுதியிலிருந்தும் நம்ம மணப்பாறை வந்து சென்டரில் இருக்குது. அனைத்து மாணவர்களும் வந்து கற்றுக்கலாம். குழந்தைகள் மட்டும் இல்லாமல் இளைஞர்களும் வந்து நம்ம ஸ்கூலில் வந்து கற்றுக்கலாம். நேற்றுக்கு வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கற்றுக்கிட்டாங்க. நம்ம பேபி குதிரை வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துச்சு. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.